Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal பயிற்சி 7.2ல மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். 484 சென்டிமீட்டர் சுற்றளவுள்ள ஒரு மரக்கூம்பின் உயரம் 105 சென்டிமீட்டர் எனில் கூம்பின் கன அளவு காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. கூம்புக்கு கன அளவு கேட்குறாங்க. ஸோ கூம்பு நமக்கு இந்த வடிவில் இருக்கும். இந்த கூம்பின் உயரம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க 105 சென்டிமீட்டர். கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், 1/3 pi r square h. So கூம்பின் கன அளவு கண்டுபிடிக்கணும்னா ஆரம் மற்றும் உயரம் ரெண்டு மதிப்பும் நமக்கு தேவை. உயரம் வந்து நமக்கு தெரியும், ஆரம் கொடுக்கல. ஆரத்துக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா 484 சென்டிமீட்டர் சுற்றளவு உள்ளன்னு சொல்லிட்டாங்க. சுற்றளவுன்னு சொல்லும்போது இந்த சுற்றளவு ஒரு கூம்புக்கு அடிப்பக்கமானது நமக்கு வட்ட வடிவில் இருக்கும். ஸோ வட்டத்தின் சுற்றளவு கொடுத்துருக்குறாங்க. 2 pi ஆரின் மதிப்பு வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா 2 pi r, 2 pi ஆரின் மதிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ இதிலிருந்து நம்ம ஆரத்தின் மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த ஆரமும் உயரமும் தெரியும் போது கூம்பின் கன அளவை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கூம்பின் சுற்றளவுன்னு சொல்லும்போது கீழே இருக்கக்கூடிய வட்ட வடிவ பகுதியின் சுற்றளவு தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். ஸோ அதை எடுத்து எழுதி மதிப்பை பிரதிடுறோம். வட்டத்தின் சுற்றளவு ஈக்குவல் டு நமக்கு ஃபார்முலாவும் தெரியும் 2 pi r. So 484 centimetre அப்படின்னு சொல்லி சுற்றளவு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து வட்டத்தின் சுற்றளவு. ஸோ 2 pi r வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா. ஸோ அதை அப்படியே சமப்படுத்துகிறோம். ஸோ நமக்கு தேவையானது ஆரின் மதிப்பு தான். ஸோ 2 பெருக்கல் 22/7 பெருக்கல் r equal to 484. R equal to 484 பெருக்கல் 7 அந்த சைடு பெருக்கல்ல போயிடும். 2 மற்றும் 22 வகுத்தலுக்கு வந்துடும். ஸோ இதை வகுக்கிறோம். ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு, நான்கு ரெண்டா எட்டு, ரெண்டு ரெண்டா நான்கு. அடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு, ஒரு ரெண்டு ரெண்டு. 11ஆல் வகுக்கிறோம். ஒரு 11 11, ஒரு 11 11, மீதி 1 11ஆக மாறிடும். ஒரு 11 11. ஸோ 11ஐயும் 7ஐயும் பெருக்கும்போது நமக்கு 77 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூம்பின் ஆரம் கிடைச்சிருச்சு. இப்போ நமக்கு ஆரம் மற்றும் உயரம் கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க 105 சென்டிமீட்டர். ஸோ ரெண்டு மதிப்புகளையும் பிரதிடுறோம். கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா தெரியும், 1/3 pi r square h. So 1/3 பெருக்கல் பைக் மதிப்பு 22/7 பெருக்கல் ஆர் ஸ்கொயர். ஸோ ஆர் மதிப்பு நமக்கு தெரியும், 77 பெருக்கல் 77 பெருக்கல் ஹெச், ஹெச்சின் மதிப்பு 105. இப்போ நம்ம வகுக்க போகிறோம். ஒரே ஏழு, ஒரே ஏழு, ஒரே ஏழு. இந்த மூன்றால் வகுக்கிறோம். ஒரு மூன்று மூன்று, மூன்று மூன்றா ஒன்பது, மீதி ஒன்று 15, ஐந்து மூன்றா 15. ஸோ இதையெல்லாம் நம்ம இப்போ பெருக்கிறோம். முதல்ல நம்ம 35ஐயும் 22ஐயும் பெருக்கிறோம். 35ஐ 22ஆல் பெருக்கும்போது ஐந்து ரெண்டா பத்துக்கு 0, மீதி ஒன்று, மூன்று மூன்றா ஆறு, ஆறு ஒன்று ஏழு.
அதே மாதிரி 0 7 அப்படின்னு கிடைக்கும். ஸோ 0 இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ 770ஐயும் 77ஐயும் பெருக்கிறோம். ஸோ நம்ம 77ஐயும் 77ஐயும் பெருக்கிட்டு பின்னாடி ஒரு 0 சேர்த்துக்கலாம். 7 49க்கு 9, மீதி 4. 7 49 ப்ளஸ் 4 53. அதே மாதிரி இன்னொரு 7ஆல் பெருக்கும் போதும் அதே தான் கிடைக்கும். ஸோ 9 12க்கு 2, மீதி 1, 8 1 9 5. ஸோ இப்போ 35ஐயும் 22ஐயும் பெருக்கியாச்சு. அதுக்கு வந்த ஆன்சரையும் 77ஐயும் பெருக்கியாச்சு. இப்போ இந்த ஆன்சரையும் 11ஐயும் நம்ம பெருக்கணும். பெருக்கும்போது 9 2 9 5 அப்படின்னு கிடைக்கும். இந்த ஒன்றால் பெருக்கும்போதும் 9 2 9 5 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். 9 11க்கு 1, மீதி 1, 12க்கு 2, மீதி 1, 10 5 15க்கு 5, மிச்சம் 1 6. ஸோ இந்த இடத்துல நமக்கு 770 கூட பெருக்கும்போது இங்கே ஒரு 0 எக்ஸ்ட்ரா சேர்ந்துருக்கும். ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். 6,52,190 centimetre cube. ஏன்னா இது கன அளவு. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் இதுதான். நமக்கு கணக்கில் ஒரு கூம்பின் கன அளவு கேட்டிருக்கிறாங்க. கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா தெரியும். இதில் ஆரம் மற்றும் உயரம் ரெண்டு மதிப்புகள் நமக்கு வேணும். இங்கே உயரம் மதிப்பு டைரெக்டாக கொடுத்துட்டாங்க, ஆரம் கொடுக்கல. அதற்கு பதிலாக என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மரக்கூம்பின் சுற்றளவு, சுற்றளவுன்னு சொல்லும்போது கூம்பின் அடிப்பாகம் வந்து வட்ட வடிவில் இருக்கும். அந்த வட்டத்தின் சுற்றளவு தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. வட்டத்தின் சுற்றளவுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், 2 pi r. So இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி ஆரத்தின் மதிப்பை கண்டுபிடிச்சு ஆரம் மற்றும் கொடுக்கப்பட்ட உயரத்தை கூம்பின் கன அளவு ஃபார்முலாவில் பிரதியிடும் போது நமக்கு தேவையான கூம்பின் கன அளவு ஈஸியாக கிடைச்சிருச்சு.